ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான வாசகத்தை இன்றைக்கு நாம் கேட்டிருக்கிறோம். கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையாவோர் கடைசியாவர். எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டு எதுவுமே கேட்காதது போல் இருக்கிறவங்க தான் ரொம்ப பரிதாபத்திற்குரிய நிலைக்குள்ளவங்க. சிறப்பாக நம்முடைய கிறிஸ்தவர்களுக்கு தான் இந்த மாதிரி செய்திகள் வழங்கப்படுகிறது. அதாவது நம்மளுடைய இந்த கிறிஸ்தவத்தில் சிறப்பாக இந்த கத்தோலிக்க திருச்சபைகளில் நம்ம பார்க்குறோம், வார்த்தை விளங்கப்படுகிறது. வார்த்தை நமக்கு கொடுக்குறாங்க கடவுள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை. டெய்லி பூசைக்கு வந்தால் டெய்லி. அப்போ இந்த வார்த்தையை ஏன் கடவுள் கொடுக்குறார்? நம்ம கேட்டு செயல்படணும். இந்த செயல்பாடு என்பது நம்ம இடத்துல ரொம்ப குறைந்து போயிடுச்சு. எல்லாம் பக்தி மார்க்கத்தில் வந்து நிற்கிறோம். இப்போ பக்தியாளர்கள், நம்ம இந்த மாதிரி நவநாள் பக்தி முயற்சி அப்படின்னா உடனே என்ன செய்கிறோம்? பக்தியாக இருக்கிறோம். ஆனால் கடவுள் கேட்குற காரியத்தை செயல்படுத்துறதுக்கு மறுக்கிறோம். இப்போ அன்னை மரியாளுக்கு இப்போ எல்லாம் திருவிழா எடுக்கிற நேரம், அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாலை போடுறாங்க. மாலை போடுறது தவறு இல்லை. நம்பிக்கை அறிக்கை உங்களால் சொல்ல முடியுமா? நமக்கு நம்பிக்கை அறிக்கை தானே அடிப்படை. யாரை விசுவசிக்கிறோம், யாரை ஏற்றுக்கொள்கிறோன்னு சொல்கிறோமே, அந்த நம்பிக்கை அறிக்கையை நம்மளால் சொல்ல முடியுமா ஆண்டவருக்கு முன்னாடி? இப்படிப்பட்ட இந்த செயல்பாடுகள் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இப்போ இந்த நாட்களில் நம்ம யோசிக்கணும். நீங்கள் அன்னை மரியாளுடைய பீடத்திற்கு வந்திருக்கிறீங்க. நீங்கள் வந்து நான் உட்கார்ந்துட்டே போனால் அம்மா பார்த்துப்பாங்க. இல்லை, நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். இதைத்தான் தாய் மரியாள் சீடர்களுக்கு சொன்னாங்க, அங்கே இருக்கிற பணியாளர்களுக்கு சொன்னாங்க. கானாவூர் திருமணத்தில் இயேசு சொல்வதை போல செய்யுங்க. சீடர்கள் பயந்து போய் எல்லாம் ஒளிந்து கிடந்த போக கூட இயேசு இல்லை, இயேசுவினுடைய இடத்துல தாய் மரியாள் நின்று கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் இயேசு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை போய் செய்யுங்க. அப்போ தான் அவங்க திருப்பி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, அவர் என்ன சொன்னார், அதை செயல்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்போ தான் ஆவியானவர் அவர்கள்கிட்ட வந்தார். நம்மக்கிட்ட ஆவியானவர் எப்போ வருவார்? அப்போ தான் கண் திறக்கும். இல்லாட்டினா கண்ணு திறக்காது. ஆவியானவர் இல்லாத இடம் ஒரு அவமானத்தின் இடமா மாறி நிற்கும். செய்வார்கள், செயல்படுவார்கள், ஆனால் அவர்கள் வெற்றியடைய முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் உரிமைக்காக நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உரிமை, கடவுளுடைய உரிமை எப்படின்னு இன்னைக்கு காட்டிட்டார். நீ அஞ்சு மணிக்கு வந்து வேலை செஞ்சீன்னா உனக்கு இவ்வளோ கொடுப்பாரு, சாயந்தரம் வந்தீங்கன்னா இவ்வளோ கொடுப்பாரு. அதுதான் இன்னைக்கு செய்தி. கடவுள் கடைசியானவனுக்கு உன்னை விட அதிகமாக கொடுத்துருவார். நம்ம கேட்க முடியாது அவர்கிட்ட போய். அப்போ கடவுளிடமிருந்து நான் நிறைவாக பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? அடுத்தவனுக்கு எவ்வளோ கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்து கேட்கறது அல்ல நியாயம், கடவுளுடைய நியாயம்.
ஆண்டவரே அவனுக்கு இப்படி கொடுத்துருக்குறீங்க, எனக்கு இவ்வளோதான் கொடுத்துருக்குறீங்க. இல்லை, சிலர் பல பேர் அப்படித்தான் ஏமாந்து போகிறார்கள். கடவுளுடைய பிரசன்னத்தில் இருக்கிற பிள்ளைகள், கடவுளுக்கு நீங்கள் உண்மையானவற்றை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். பல நேரத்தில் நம்மளுடைய பிள்ளைகளை பார்க்கலாம், நம்மளுடைய குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம், பார்க்கணும். தப்பாக நடக்குது அப்படின்னா உடனே என்ன செய்யக்கூடாது? போய் கயிறை கட்டுறேன், போய் தாயத்தை வாங்கி வச்சுக்கிறேன், அதை செய்யக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசித்து நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். நீங்கள் இந்த வாரம் பூரா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இங்கே வந்திருக்கிறீங்க, கடவுளுக்காக நீங்கள் என்ன பண்ணுனீங்க? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு தான் வெளியில் போகணும் அப்படின்னா எத்தனை பேர் வெளியில் போகணும்னு தெரியல. இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் தான் நீங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம இங்கே ஒரு வாரம் இங்கேயே உட்கார வேண்டியிருக்கோம். அதனால் யோசித்து பாருங்கள், கடந்த வாரம் என்ன செஞ்சோம் ஆண்டவருக்கு? கடவுளுக்காக நான் இதை செய்தேன், கடவுளுக்காக இதை மன்னிச்சேன், கடவுளுக்காக இந்த வலியை தாங்கிக்கிட்டேன், கடவுளுக்காக நான் வந்து இதை என்னுடைய காசை பணத்தை இழந்தேன், கடவுளுக்காக. இப்படி ஆண்டவருக்காக நீங்கள் செய்யும்போது அது எல்லாமே கணக்கில் வைக்கப்படுகிறது. அதுதான் அன்னை மரியாள் சொல்கிறாங்க. அன்னை மரியாள் தன்னுடைய கர்ப்பத்தை கொடுத்தாங்க. யாருக்கு? கடவுளுக்காக. தான் விரும்புகிறதெல்லாம் இல்லை, கடவுள் கேட்டாரு கொடுத்தாங்க. கடவுள் சொன்னார், உன் பிள்ளையை சிலுவையில் ஏற்ற போகிறேன், கொடுத்துட்டு நின்னாங்க கீழே. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? என் பிள்ளையை எப்படி அடித்து கொன்று தூக்கிட்டீங்களே ஆண்டவரே, நான் இனிமேல் உங்கள் பக்கமே திரும்ப மாட்டேன். இல்லை. அப்புறம் ஆண்டவர் சொன்னார், போய் மீண்டும் கூட்டி சேரு, திருத்தூதர்களை கூட்டி சேர்த்தாங்க, அவங்கள என் என்கரேஜ் பண்ணு. இதான் ஆவியானவர் உணர்த்தினார். ஆவியானவர் சொல்லும்படி செயல்பட்டாங்க. பாருங்க, கடைசி வரை அன்னை மரியாள் கடவுளுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம யோசிக்கணும், நான் என்ன செய்கிறேன்? கண்டிப்பாக நீங்கள் செய்துட்டு இருப்பீங்க, நீங்கள் செய்யலைன்னு நான் சொல்லலை. சோதித்து பாருங்க, எதை செய்கிறீங்க? சும்மா போகிறோம், ஏதோ ஒருத்தர் திடீர்னு டீ குடிக்க காசு கொடுங்க ஐயான்னு கேட்டால் ஒரு அஞ்சு ரூபாயை தூக்கி போட்டுட்டு போகிறோம். அது எதேச்சியாக செய்கிறது, குறிப்பறிந்து செய்வது. கடவுளுக்காக இதை நான் செய்வேன் என்று சொல்லிட்டு செய்வது, அதுதான் கடவுளுடைய திட்டத்தில் உங்களை மகிமைப்படுத்தக்கூடிய காரியம். சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் உங்களை இந்த வாரம் அன்னை மரியாளுடைய பரிந்துரையோடு பலத்தோடும் அழைத்து செல்லப் போகிறார். ஆகவே கடவுளுடைய துணையோடு நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்கிற நம்பிக்கையோடு நாம் பயணிப்போம். ஆமென்.